ரவி வந்து ரொம்ப டென்ஷனாகவே இருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் ஸ்ருதி வந்து அங்கே வருவான்னு நான் ரொம்பவே எதிர்பார்த்தேன்டா முத்து, ஆனால் அவ அங்கே வரவே இல்லை, எங்களோட லைஃப் இப்படியே போயிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு ரவி முத்துக்கிட்ட சொல்றாரு. உடனே முத்து இருந்துக்கிட்டு, அதான் பல குரல் எதிர்பார்க்குற மாதிரி அந்த புள்ளைக்கிட்ட சொல்லேன்டா, அந்த அந்த அம்மா வந்து கே மன்னிப்பு கேட்காதா, மன்னிப்பு கூட கேட்கறதுக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரவி கிட்ட பேசிட்டு இருக்காரு. உடனே ரவி சொல்றாரு, அந்த நீத்துவை பத்தி உனக்கு தெரியலடா, அது வந்து ஏதாவது ஒன்று முடிக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க யார் பேச்சையுமே கேட்க மாட்டாங்க, அதனால எனக்கும் என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியலடா, இப்போ என்னோட லைஃப்பை நான் காப்பாத்திக்க போறேனா இல்லையான்னு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து ரொம்ப ஃபீல் பண்றத பார்த்த உடனே முத்துவால அதை தாங்கிக்கவே முடியல. எப்படியாவது தன்னோட தம்பியோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும், அதாவது மனோஜோட லைஃப் தான் இப்படி போயிடுச்சு, அதனால ரவியோட லைஃபையும் அப்படியே விட்டுடக்கூடாது, ரவியும் பலக்குரலும் ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையினாலும் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்ட முத்து வேகமாகவும் அங்கே செல்வத்துக்கிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. என் தம்பி பாவம்டா, ரொம்ப புலம்புறான், எனக்கு என்ன பண்றதுனே தெரியல செல்வம், அதான் அந்த நேத்து பொண்ணு சொன்னா கேட்கவே மாட்டேங்குது, பணம் இருக்கிற திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்குது, ஒரு ரெஸ்டாரண்ட்ல நிறைய வச்சிருக்குல்ல, அந்த திமிரு தான், ஒரு பொண்ணு வேற செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்களா, அதனால தான் இந்த அளவுக்கு திமிரு பிடிச்ச பொண்ணா இருக்குது அப்படின்ட்டு முத்து இங்க செல்வம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு முடிவு கட்டாம நான் விட போறதில்ல செல்வம், நீயும் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் போகலாம், அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட்டு, அதாவது இங்க பழக்குரலும் ரவியும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசிட்டு வரலாம், என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிதாண்டா முத்து, நம்ம நம்ம குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைனா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா, நீ வாடா நம்ம போய் பேசலான்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நீத்துவை போய் பார்க்குறாங்க. நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போன உடனே உடனே நீத்து வந்துட்டு எங்கள் வெளியில் வந்த உடனே, ஓ நீங்கள் ரவியோட அண்ணன் முத்து தானே அப்படின்ட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் முத்து தான், ஆனால் இப்போ நான் என்ன பேச வந்திருக்கிறேன்னா, நீ இதுக்கு மேலேயோ ரவி கிட்ட பழகக்கூடாது, பேசக்கூடாது, அதாவது ரவிக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணக்கூடாது, அதுவும் இல்லாமல் பழக்குரல் கிட்ட நான் இனிமே ரவியை காதலிக்க மாட்டேன், ரவிக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டுரு, அதுக்கப்புறம் இனிமே ரவிக்கும் உனக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ட்டு நேத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நேத்து இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க முத்து, தேவையில்லாம என்னோட பர்சனல் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்க முத்து சொல்றாரு, இங்க பாரு, நீ அப்படி பண்ணாம இருந்த அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்னு முத்து சவாலா சொல்றாரு. அப்படி பண்ணலைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாரு, என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன்னு அப்புறமா சொல்றேன், நீயே தெரிஞ்சுக்குவ. அதுக்கப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்டும் இருக்காது, நீயும் இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இங்க நேத்துங்கிறவங்க அவ்வளோதான் உன்னோடதான்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த பக்கமா ரோகிணி வந்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு, அதாவது வெளியில நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. முத்து எதுக்காக இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அதுவும் இல்லாமல் கோவமா வந்திருக்கான், கோவமா பேசுகிறான், என்ன பிரச்சனையா இருக்கும், இப்போ போய் அவகிட்ட கேட்டோன்னா அப்புறம் நம்ம குடும்ப பிரச்சனை வந்துட்டு நானும் மனோஜும் பிரிஞ்சிருக்கிறத பற்றி கேட்பா, இது தேவையே இல்லாதது, என்னன்னு கண்டிப்பாக தெரியாமலா போயிடும் அப்படின்னு ரோகிணி நேராக எங்கள் சிந்தாமணியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சிந்தாமணி வந்துட்டு வா கண்ணு உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன கண்ணு, என்ன விஷயம், வீடெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆண்டி, வீடு பிடிக்காம இருக்குமா, நான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன், எனக்கு எவ்வளவோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை ஆண்டி, நான் எப்படியாவது கூடிய சீக்கிரம் மனோஜ் கூட சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே சிந்தாமணி இருந்துக்கிட்டு, நடக்கும் கண்ணு, ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக நடக்கும், நீ எதுக்கு கவலைப்படுற, தப்பு பண்ணினது அவங்க, நீ ஏன் கண்ணு பயப்படுற, நீ நினச்சது கண்டிப்பாக நடக்கும் கண்ணுன்னு சொல்கிறாங்க. இது போதும் ஆண்டி, நீங்கள் ஒருத்தவங்க தான் என்னோட வாழ்க்கையில் ரொம்ப கேர் எடுத்து என்னை ரொம்ப வந்து என்னை வந்து ரொம்ப இது பண்ணுறீங்க, அதாவது என்னை கஷ்டப்படுத்தாமல் என்னை சந்தோஷப்படுத்துறது நீங்கள் ஒரு ஆளு தான்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை கண்ணு, உங்கள் வீட்டில் நீ வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த பிரச்சனை வெடிக்குது. அதான் அந்த சுருதியா, சுருதி வந்துட்டு ஏதோ வீட்டை விட்டு போயிட்டாலாம்ல ரவிக்கும், அதான் அந்த மாஸ்டரோட மூணாவது பையனுக்கும் மருமகளுக்கும் பிரச்சனையாமா, ஹோட்டல் பிரச்சனையா, அது ஒரு பொண்ணுனாலன்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து ரவியை காதலிக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அந்த நேத்து. அதனால தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு எங்கள் ஸ்ருதி வந்துட்டு இனிமேல் நீ அங்கே போகக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டதா மாஸ்டர் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் ரோகிணி இருந்துக்கிட்டு, ஓஹோ இதுதான் கதையா, அப்படி போகுதா, அப்போ அந்த நேத்துக்கிட்ட ஃபோனை போட்டு விசாரிச்சிட வேண்டியதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோகிணி வந்து ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. ஹலோ நேத்துவா, நான் ரோகிணி பேசுகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே நேத்து இருந்துக்கிட்டு, எதுக்காக வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வரிசையாக திட்டுறதுக்காக ஃபோன் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அதுக்காகலாம் நான் கூப்பிடலங்க, நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுட்ருக்கீங்க.
இப்போ சொல்லப்போனால் கிட்டத்தட்ட அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமேவும் எனக்கும் எதிரி தான். மனோஜை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க, அவங்க எனக்கும் எதிரி தான். நான் இப்போ உங்களுக்கு சும்மா தான் கால் பண்ணேன். அது மட்டும் இல்லை, அந்த முத்து வந்து உங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு போனால் அவன் வந்து ஏதாவது பிரச்சனை தான் பண்ணுவானே தவிர அமைதியாக போகிற ஆள் கிடையாது. அதான் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னு இங்கே ரோகிணி கேட்குறாங்க. சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லலாம், சாரிங்க உங்ககிட்ட நான் தெரியாமல் இதை கேட்கக்கூடாதான், தெரியாமல் கேட்டுட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நீத்து வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவன் வந்து மிரட்டிட்டு போயிருக்கான். யார்கிட்ட மிரட்டுறான் என்ன மிரட்டுறான்னு தெரிஞ்சு கூட செய்யலை. நான் நான் இருபத்தஞ்சு ஹோட்டல் இருக்கு எனக்கு, நான் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு அவங்களுக்கு இன்னும் சரியாக தெரியலை என்னை பற்றி. அதனால தான் ஹோட்டலே இல்லாமல் பண்ணிடுவாராம். ஹோட்டலை இல்லாமல் பண்ணிட்டு என்னையமும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, அவங்கக்கிட்ட எ எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. அந்த முத்து ஒரு முரடன், எப்போ என்ன பண்ணுவான்னு கூட தெரியாது, சொன்னதை அப்படியே செஞ்சு காமிப்பான். அதனால தான் சொல்கிறேன், அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. அவனும் அவன் பொண்டாட்டியும் சேர்ந்து தான் என்னையும் என் புருஷன் மனோஜையும் பிரிச்சுட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்தியே காட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த நீத்துக்கிட்ட நடக்காது. நான் என்ன நான் என்ன சாதாரண பொண்ணா? எங்கள் அப்பா உடனே எனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா உடனே வருவார். என்கிட்ட அந்த மாதிரிலாம் அவங்க அப்படிலாம் நினச்சி பண்ணிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபோனை வச்சதுக்கப்புறம் ஏன் இந்த தான் நம்ம பண்ணக்கூடாது, கண்டிப்பாக இந்த முத்து சொல்லிட்டு போன கோவத்துக்கு இந்த நீத்து அவன் மேலே கடுப்பாக தான் இருப்பா. அதுவும் இல்லாமல் இப்போ ஏதாச்சும் நடந்தா அந்த நீத்து வந்து முத்து மேலே தான் சந்தேகப்படுவா. அதனால இந்த விஷயத்த நம்ம கையில் எடுக்கக்கூடாதா அப்படின்னு நினச்ச ரோகிணி சிந்தாமணி கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. சிந்தாமணி கிட்ட வந்துட்டு அதாவது அக்கா நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணிட்டேங்க, இந்த ஒரு உதவியும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் இப்போது அந்த நீத்துங்கிற பொண்ணுக்கிட்ட முத்து போய் மிரட்டிட்டு வந்திருக்கான். அவன் மிரட்டினதை ஏன் நான் நிறைவேற்றக்கூடாது? நானே இப்போ அதை செஞ்சாலும் அந்த முத்து மீனா மேலே தான் பழிய போடுவா அந்த நீத்து. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அதனால தான் அவங்க வீட்டுக்கு போய் காரெல்லாம் உடச்சி போட்டுட்டு வரணும்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா நானேவும் அவளோட ரெஸ்டாரண்ட்டை தீ வச்சு கொளுத்த போகிறேன். எப்படி அதுக்கப்புறம் நான் பற்ற வச்ச நெருப்பு எப்படி பத்திக்கிட்டு எரியுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரியாதாம்மா இருக்குது.
பயங்கரமா யோசிக்கிறமா, வாழே கில்லாடிமா நீ. நீ பத்த வச்ச நெருப்பு அங்க எப்படி பத்திக்கிட்டு எரியும்னு மட்டும் பாரு. நீ சொன்னதை செய்மா, உனக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். என்ன அவங்க காரு வண்டி எல்லாம் உடச்சு போட்டுட்டு வரணும் அம்பிட்டு தானே, அதை நம்ம பசங்களை விட்டா செஞ்சுட்டு போயிடுறது கண்ணு. நீ பார்த்து வீட்டுக்கு போ, அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்றாங்க. அந்த குடும்பத்தை பழி வாங்குற வரைக்கும் என்னோடது தீரவே தீராது. என் ஆட்டம் ஆரம்பமாக தான் ஆகும், நான் நிற்க மாட்டேன். எல்லாரும் என் வாழ்க்கையை கெடுத்துட்டு அவங்க சந்தோஷமா இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? கண்டிப்பா அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக நைட் ஆனதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம வேலையை ஆரம்பிக்கலான்னு நினச்சிக்கிட்டு ரோகிணி வீட்டுக்கு வராங்க. சிந்தாமணி கிட்ட ஃபோன் பண்ணி நான் சொல்லும்போது நீங்கள் உங்களோட ஆட்களை அனுப்பி வீட்டில் அடிச்சு போ, அதாவது காரெல்லாம் உடச்சி போட்டுட்டு வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. சரி கண்ணு, நீ எப்போ வேணும்னாலும் சொல்லு, பசங்கெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சிந்தாமணியும் சொல்லிடுறாங்க. இங்கே மணியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ரெஸ்டாரண்ட்டை ஃபஸ்ட்டு தீ வச்சு கொளுத்திடுறாங்க. அதுக்கப்புறமா தான் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சிந்தாமணியோட ஆட்களெல்லாம் அனுப்பி அங்கே போய் உடச்சி போட்டுட்டு வர சொல்கிறாங்க. இவங்க சொன்னது மாதிரியேவோ அங்கே காரு வண்டி எல்லாமேவோ அடித்து போட்டுட்டு அங்கே வீட்டுக்குள்ளே புகுந்து கலாட்டா பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வெளியில் வராங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் நீத்து வந்துட்டு இங்கே வந்து ரவிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரவிக்கு ஃபோன் பண்ண உடனே ரவியும் அடுத்த நாள் காலையில் ஃபோனை கட் பண்ணி விடுறாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் விடாமல் நீத்து கால் பண்ணுறாங்க. அந்த ஃபோனை அட்டன் பண்ணி, என்ன என்னோட லைஃப்பில் உங்களால் தான் பெரிய பிரச்சனையேவோ, உங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. இன்னைக்கு ஸ்ருதியை விட்டு நான் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். ஒரு வாட்டி சொன்னால் உங்களுக்கு புரியாது, திரும்ப திரும்ப ஃபோன் போட்டு ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அப்போ நேத்து அழுறாங்க. என்ன ரவி, நீ என்ன உங்கள் அண்ணனை ஆள் வச்சு அடிக்கிறதுக்கு என்னோட ரெஸ்டாரண்ட்டை கொளுத்துறதுக்கு உன் அண்ணனை அனுப்புனியா அப்படின்னு கேட்குறாங்க. நீத்து நீத்து என்ன சொல்கிறீங்க நீங்கள்? எனக்கு ஒன்றுமே தெரியல. இங்கே பாருங்க ரவி, ரெஸ்டாரண்ட்டுக்கு வர பிடிக்கலனா நான் தான் வேற செவ்வை ரெடி பண்ணிட்டேன்ல, அதுக்கப்புறம் எதுக்காக இப்படி பண்ணீங்க? இங்கே பாருங்க, என்னோட ரெஸ்டாரண்ட்டை உங்கள் அண்ணன் தீ வச்சு கொளுத்திருக்காரு. நேற்று வந்து எங்கிட்ட மிரட்டிட்டு போனாரு, நான் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியேவும் இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டை கொளுத்திட்டு காரெல்லாம் உடைச்சிருக்கிறாரு. எங்கள் வீட்டுக்கு வந்து காரு எல்லாத்தையுமே உடைச்சு போட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க நீத்து, எனக்கு இதெல்லாம் சத்தியமா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வர்றாரு ரவி. வந்த உடனே முத்துவோட சட்டையை பிடிச்சி, என்ன முத்து, என்ன காரியம் பண்ணிருக்க? உங்ககிட்ட நான் என் பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு கேட்டேனா? இல்லை இல்ல, எதுக்காக இப்படி பண்ணுன, ஏன் இப்படி பண்ண சொல்லுடா. நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் ஏன்டா அப்படி பண்ணிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணாமலையும் என்னடா உன் பிரச்சனை தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேமா கேட்குறாங்க. உடனே முத்து சொல்றாரு, ஐயோ அப்பா, இவன் சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நான் அந்த பொண்ணை மிரட்டிட்டு தான் வந்தேன், மற்றபடி அதை நான் எதுவும் பண்ணலப்பா. நான் எப்படிப்பா அதெல்லாம் பண்ணுவேன்? நான் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேனா? சத்தியமாக நான் பண்ணவே இல்லைப்பா. நான் ஒத்துக்கிற ஆள்பா, செஞ்ச தப்பெல்லாம் நான் ஒத்துக்குவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே யாரோ ஏ ரவி, யாரோ ஒருத்தவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு உங்கள் அண்ணன் மேலே பழிய போட்டிருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே அப்படி பேசிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு போலீஸ் வராங்க. நீத்து வந்துட்டு போலீஸை வச்சு எங்கள் முத்துவை அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டை கொளுத்தி என் வீட்டுக்கு வந்து கலாட்டா பண்ணதுனால முத்துவை கைது பண்ண சொல்லிட்டு போலீஸ் வந்திருக்கிறாங்க.